லட்சுமியே நம. ஓம் சித்தலட்சுமி தாயே நின்னருள் தருவாய் போற்றி. நாயகியே நம. நம. ஓம் ஹரிவல்லபாயே நம. ஓம் நாராயணியே நம. ஓம் மா நம. ஓம் ராமாயே நம. ஓம் விமலாயே நம. ஓம் வை ஓம் வியாதி நாசினியே நம. ஓம் தாரித்ரிய நாசினியே நம. பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ரெண்டு கரம் கூப்பி நம்ம அம்பிகை இப்ப எங்க இருக்கிறா? உங்களுடைய அந்த சுடர் விட்டு எரியக்கூடிய அந்த ஒளியில் நம்மளுடைய போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முடிவில் ஆற்றில் உடையாய் போற்றி. உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்த இன்பொருள் எந்தாய் போற்றி. மங்கள நாய் தூண்டு சுடரினையே ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓதும் உலகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியை போற்றி. முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளி பொற்புடன் நஞ்சை விளக்கே போற்றி. உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. துதி எந்தாய் போற்றி. அஞ்சல் என்றருளும் அன்பே போற்றி. தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய். ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவி பிரம்ம ஹௌனா ஸ்வாகா அபாய ஸ்வாகா பிரம்மனே ஸ்வாகா. நம்மை படைத்தவன் பிரம்மன். மாமதுரை மீனாட்சி. பக்தியோடு கையுடையே கூட வேண்டும். எண்ணமெல்லாம் என்ன உங்க கஷ்டமெல்லாம் இந்த கற்பூரத்துல கரையும் போதும். அதை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய கஷ்டம் என்ன, திருவிளக்கு பூஜையை பார்த்துக்கிட்டு இருக்கா. நிச்சயமா தீபாராதனையில அந்த ஒளியின் வடிவமாக அந்த முத்தாரம்மன் அனை தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி ஜோதினி கற்பூர ஜோதியே.
உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய இந்த தீபாராதனை அழகா நடந்தது. ஜெய் ஸ்ரீதேவி. மங்கள வாழ்த்தோட இந்த நிகழ்வு நிறைவு. கஜனாய மங்களம், ஷடானனாய மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வேறில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும். ஓம் கோமதியே நம. ஓம்.